வணக்கம் சொந்தங்களே, இன்றைய நிகழ்வில் மிக முக்கியமாக நாங்கள் பார்க்குற விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அர்ச்சுனா அவர்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் திரும்பவும் மீண்டும் ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அது என்ன என்று சொல்லி பார்த்தோம்னு சொல்லி சொன்னால், நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு அவர் தகுதியானவரா என்கின்ற விதத்திலே வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அதுவும் ஒரு சிங்கள பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்த ஒரு சிங்களவர்களால் சிங்களவரால் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் இந்தோ பசிபிக் மாநாட்டிலே கலந்து கொள்வ செய்தி வந்து இன்றைக்கு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதே நேரத்திலே அவர் தொடர்பான விமர்சனங்களும் அதிகரித்து காணப்படுகிறது. இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், இலங்கையினுடைய ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இந்தியாவுக்கான, அதாவது மூன்று நாள் பயணத்தை இந்தியாவுக்கு மேற்கொண்டிருந்தார். உத்தியோகபூர்வமான பயணமாக இருக்கிறது. அந்த பயணத்தை முடித்துக்கொண்டு நேற்று இரவு பத்து மணி அளவிலே இலங்கைக்கு வந்திருக்கிறார். இந்த விஷயம் தொடர்பாகத்தான் தற்போது நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதிலும் குறிப்பாக உங்களுக்கு என்னன்னு சொல்லி சொன்னால், நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அர்ச்சுனா அவர்கள் தொடர்பான விஷயம்தான் இன்றைக்கு பரவலாக பேசப்படுகின்ற அல்லது பேசப்பட்டு வருகின்ற விஷயமாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக நேற்றைய தினம் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் நாடாளுமன்றத்திலே, குறிப்பாக யாழ்ப்பாணத்திலே யாழ் யாழ் போதனா வைத்தியசாலையிலே இருக்கக்கூடிய அல்லது பணியாற்றுகின்ற நூற்றி எழுபது சிற்றூழியர்களுடைய வேதனம் தொடர்பாக, அவர்களுடைய நியாயமான கோரிக்கை தொடர்பாக அந்த வாதத்தை நாடாளுமன்றத்திலே முன்வைத்த போது அதற்கு சபாநாயகர் அனுமதி வழங்காத ஒரு நிலைமை நிச்சயமாக காணப்பட்ட காணப்பட்டது. அந்த விஷயத்தை நீங்கள் எல்லோருமே வந்து ஊடகங்கள் ஊடாகவும் சமூக வலைத்தளங்கள் ஊடாகவும் பார்க்கக்கூடியதாக இருந்திருக்கிறது. சரி, இது இன்னொரு விஷயம். இதுல மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், நாடாளுமன்ற உறுப்பினரும் வைத்தியராகவும் இருக்கக்கூடிய அர்ச்சுனா அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினருக்கான பதவிக்கு தகுதியானவரா என்கின்ற விஷயத்தை வந்து, அதாவது பெரும்பான்மை இனத்தை சேர்ந்த சிங்களவர் ஒருத்தரான ஒஷால கேரத் என்றவர் வந்து அவருக்கு எதிராக வந்து வழக்கு தொடுத்திருக்கிறார். நிச்சயமாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களை பொறுத்தவரையிலே அவர் வந்து ஒரு வைத்தியராக இருந்திருக்கிறார். அதன் ஊடாக சுயேட்சையினூடாக தெரி போட்டியிட்டு அவரை மக்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். மக்கள் அவர் மீது வைத்திருந்த நம்பிக்கை ஊடாகத்தான் மக்கள் அவரை அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு தெரிவு செய்திருக்கிறார்கள் என்கின்ற விஷயம் வந்து உண்மையான விஷயமாக இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் மீது தொடுத்திருக்கின்ற இந்த வழக்கு வந்து ஜனவரி மாதம் பதினைந்தாம் திகதி தான் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட இருப்பதாக கூட நாங்கள் இந்த விஷயத்தை அறியக்கூடியதாக இருக்கிறது. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் அல்லது அவர்கள் மீதான வழக்கை ஏன் ஒரு பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்த ஒருத்தர் தொடுத்திருக்கிறார் என்கின்ற கேள்வியும் நிச்சயமாக எங்களுடைய சமூக மட்டத்திலே எழுந்திருக்கிறது. அதற்கான பதில் கூற வேண்டிய பொறுப்பு சமூகம் சார்ந்தது என்கின்ற ரீதியிலே சொல்ல வேண்டிய அந்த பொறுப்பும் எனக்கும் இருக்கிறது. நிச்சயமாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுக்கு எதிராக பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்த ஒருத்தர் வழக்கு தொடுத்திருந்தாலும் அவருக்கு அல்லது அவரை தூண்டியதாக அல்லது அவருக்கு பணம் கொடுத்து நீங்கள் இந்த வழக்கை தொடுங்கள் என்று அவருடைய பின்னணியிலே இருக்கிறது யார் என்று பார்ப்போமாக இருந்தால் அது தமிழ் தேசிய கட்சிகளை சேர்ந்தவர்கள்தான் இருக்கிறார்கள் என்கின்ற விமர்சனமும் பொதுவாக எழுந்திருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் ஒரு விஷயத்தை நேர்மையாக சொல்ல வேண்டியது அல்லது நேர்மையாக அந்த விஷயத்தை விவாதிக்க வேண்டியதுதான் பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். என்று சொன்னால் இப்படித்தான் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுக்கு எதிராக பல ஊடகங்களும் பலரும் இன்றைக்கு இணைஞ்சு அவரை தாக்குவதற்காக அல்லது சமூக ஊடகங்கள் வாயிலாக அல்லது விமர்சனங்களும் நிச்சயமாக அதிகரித்த வண்ணம் இருக்கிறது. இது அத்தனையும் தமிழ் தேசியம் சார்ந்த அல்லது தமிழ் அரசியல்வாதிகளால் முன்வைக்கப்படுகின்ற கருத்தாக இருக்கிறது என்ற விஷயம் வந்து பொதுவாக தற்போது பேசுபொருளாக மாறியிருக்கிறது. இந்த விஷயத்தை நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களே சொல்லியிருக்கிறார். இதுல இன்னும் ஒரு விஷயத்தை நாங்கள் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. என்னன்னு சொல்லி சொன்னால், நாடாளுமன்ற உறுப்பினர் ஆக இருக்கக்கூடிய எவர், அது நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களாகவும் இருக்கலாம், சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களாகவும் இருக்கலாம், சாணக்கியன் அவர்களாகவும் இருக்கலாம், எவராக இருந்தாலும் இதுல ஒரு விஷயத்தை மிக தெளிவாக அவதானமாக செயற்பட வேண்டியது மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒவ்வொரு மக்கள் பிரதிநிதிகள் இருக்கிறது. என்று சொன்னால் இந்த நாகரிகம் சார்ந்து பொறுப்புணர்வு சார்ந்து செயற்பட வேண்டியது ஒவ்வொரு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இருக்கின்ற மிக முக்கியமான விஷயமாக இருக்கிறது. அதே நேரத்திலே அவர்களுடைய பதவியை பாதுகாப்பதற்கும் அல்லது தரத்தை மேம்படுத்துவதற்கும் அவர்கள் மக்கள் மீது வச்சிருக்கின்ற அந்த உண்மையான விசுவாசத்தை அல்லது அந்த நேர்மை உணர்வை வெளிப்படுத்துறதும் அவர்கள் ஒவ்வொருத்தரும் வெளியிடுகின்ற அந்த வார்த்தை பிரயோகமாக தான் இருக்கிறது. இந்த விஷயத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் தமிழ் மக்களுடைய பிரச்சினை தொடர்பாக அல்லது தமிழ் மக்கள் எதிர்கொள்கின்ற பல சவால்கள் தொடர்பாக அவர் சிறிது காலம் தற்போதுதான் தெரிவு செய்யப்பட்டிருந்தாலும் சில விஷயங்களை யதார்த்தமாக அவர் கதைச்சிருக்கிறார் என்ற விஷயத்தை நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும். அது நாடாளுமன்ற உரைகளிலே நீங்கள் எல்லோருமே அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதே நேரத்திலே சில விஷயங்களை நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் மிக நிதானமாக அவதானமாக செயற்பட வேண்டியது அல்லது தன்னுடைய வார்த்தை பிரயோகத்தை பயன்படுத்த வேண்டும் என்பது என்னுடைய தனிப்பட்ட அன்பான வேண்டுகோளாக இருக்கிறது. ஏன் சொன்னால் ஒருத்தராக இருந்து எதனையுமே சாதிக்க முடியாது. நிச்சயமாக அந்த கூட்டு ஒற்றுமை என்பது மிக மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக நாடாளுமன்றத்திலே பேசுகின்ற போது அல்லது தமிழ் தேசியம் சார்ந்த பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அவர்களோடு ஒன்றிணைத்து அல்லது தேசியம் சார்ந்து மக்களுடைய நலன் சார்ந்து எல்லோருமாக ஒன்றித்து பயணிப்பதன் ஊடாக தமிழர்களுடைய பிரச்சனைகளை வெளியுலகத்துக்கு சொல்வதன் மூலமும் அதே நேரத்திலே நாடாளுமன்றத்திலே ஒரு பலமான தமிழ் தேசிய கட்சிகள் இருக்கிறோம் என்கின்ற ஒரு மிக முக்கியமான செய்தியை இலங்கை அரசுக்கும் சர்வதேச சமூகத்துக்கும் சொல்லக்கூடியதாக இருக்கும் என்றதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இடமில்லை. இருந்தாலும் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா உட்பட தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லோரும் நாடாளுமன்றத்திலே சேர்ந்து ஒற்றுமையாக பயணிப்பதன் ஊடாகத்தான் தமிழ் மக்களுடைய பலத்தை நிரூபிக்கக்கூடியதாக இருக்கும் என்றதும் மிக முக்கியமான விஷயமாக இருக்கிறது. இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம், அதாவது நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்தவர். அவர் நாடாளுமன்ற நாடாளுமன்றத்திலே தமிழ் மக்களுடைய பிரச்சினை தொடர்பாக, தமிழ் மக்களுக்கு இழைக்கப்படுகின்ற அநீதி தொடர்பாக இலங்கை அரசாங்கம் தமிழ் மக்களுக்கு எப்படி செயலாற்ற வேண்டும் அல்லது இந்த அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தலைமையிலான அரசாங்கம் தமிழ் மக்களுக்கு எப்படியான தீர்வு திட்டங்களை முன்வைக்க வேண்டும் என்கின்ற பல விஷயங்களை எல்லாம் நாடாளுமன்றத்திலே இடித்து உரைத்திருக்கிறார் அல்லது அவர் குரல் கொடுத்திருக்கிறார் என்கின்ற விஷயமும் நிச்சயமாக இந்த இடத்துல சொல்ல வேண்டிய விஷயமாக இருக்கிறது. அதே நேரத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதர் அவர்கள் இந்தோ பசிபிக் மாநாடு மாநாட்டுக்கு அவர் சென்றது தொடர்பாக எல்லாம் பலவிதமான விமர்சனங்கள் சமூக வலைத்தளங்கள் ஊடாக வந்து கொண்டிருக்கிறது. அதனை அவதானிக்கக்கூடியதாகவும் இருக்கிறது. இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு புதுசாக சொல்ல வரையில்லை. இது விமர்சிக்கப்படுகின்ற பிரச்சனையாக அல்லது ஒரு விஷயமாக இருக்கிறது. இன்றைக்கு ஈழத்தமிழர் படுகின்ற வலிகள், வேதனைகள், அதே நேரத்தில் ஈழத்தமிழர்கள் இன்றைக்கு இலங்கையில எப்படி அடக்கி ஒடுக்கப்படுகிறார்கள், அவர்களுடைய நில உரிமை, மத உரிமை எப்படி பறிக்கப்படுகிறது அல்லது அவர்களுக்கு எதிரான வன்முறைகள் எப்படி கட்டவிழ்த்து விடப்பட்டிருந்தன. ஆனால் இனிவரும் காலங்களில் தமிழ் மக்கள் எப்படி இந்த தேசத்திலே ஒரு இறையாண்மை கொண்ட இனமாக வாழ வேண்டும், அதற்கு இந்த அரசாங்கமும் சர்வதேச சமூகமும் எப்படியான பங்களிப்பை செய்ய வேண்டும் என்கின்ற விஷயத்தையும் சொல்லக்கூடியதாக இருக்கும் என்றதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. அதே நேரத்தில் இன்றைக்கு பலர் சொல்கிறார்கள், அதாவது வெளிநாட்டு தூதர்களையோ அல்லது வெளிநாட்டு ராஜதந்திரிகளையோ சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களோ அல்லது தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களோ அல்லது தமிழ் பிரதிநிதிகள் எவருமோ சந்திப்பதனூடாக எதனையும் சாதிக்க முடியாது. இலங்கை அரசுடன் பேசினால் மட்டும்தான் சாதிக்க முடியும் என்கின்ற பல கோரிக்கைகளையும் அல்லது பல விமர்சனங்களையும் காணக்கூடியதாக இருக்கிறது. இதுல ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், இலங்கை அரசாங்கத்துடன் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களோ அல்லது தமிழ் பிரதிநிதிகளோ பேசவில்லை என்கின்ற இந்த விஷயத்தை ஏற்றுக்கொள்ள இயலாது. ஏனென்றால் தொடர்ச்சியாக காலங்காலமாக பல சந்திப்புகள் மஹிந்த ராஜபக்ச தொடக்கம், ரணில் விக்ரமசிங்க தொடக்கம், கோத்தபாய ராஜபக்ச தொடக்கம், ஏன் தற்போதைய ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்க வரைக்கும் அந்த சந்திப்புகள் இடம்பெற்ற வண்ணம் தான் இருக்கிறது. ஆனால் இந்த அரசாங்கங்கள் எப்படியான தீர்வு திட்டங்களை தமிழர்கள் கொடுத்தன அல்லது தமிழர்கள் தொடர்பாக எப்படியான நடவடிக்கைகளை மேற்கொண்டன என்று பார்த்தோம்னு சொன்னால் நிச்சயம் அது வந்து பூஜ்ஜியமான நிலையில தான் இருக்குது. இருந்தாலும் இலங்கை அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை இல்லை என்ற பட்சத்தில் தான் தமிழ் மக்கள் சர்வதேச சமூகத்தை நாடி இருந்தார்கள். அதனூடாக சர்வதேச சமூகமும் பல நடவடிக்கைகளை அல்லது தமிழ் மக்கள் தொடர்பாக அல்லது தமிழ் மக்களுக்கு இழைக்கப்படுகின்ற அநீதி தொடர்பாக ஜெனீவா மனித உரிமைகள் கூட்டத்தொடரில் கூட பல நடவடிக்கைகள் அல்லது பல அறிக்கைகள் கூட வெளிவந்த விஷயத்தையும் இந்த இடத்துல சுட்டி காட்டுறது பொருத்தமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த வகையில அதாவது சர்வதேச சமூகம் நிச்சயமாக தமிழ் மக்களுக்கு தீர்வு தரும் என்ற விஷயத்தை அது எந்த அளவு உண்மையாக இருக்கும், அது நேர்மையாக இருக்கும் என்ற விஷயத்தை நான் சொல்ல முற்படையில்லை. ஆனால் சர்வதேச நாடுகளை பொறுத்தவரையில அவர்கள் ஒவ்வொருத்தரும் தங்களுடைய பூகோள அரசியல் சார்ந்தும் தங்களுடைய நலன் சார்ந்தும் செயற்படுகின்ற நாடுகள் என்றதான் அறியக்கூடியதாக இரு கூடியதாக இருக்கிறது. இருந்தாலும் தமிழ் மக்கள் தங்களுடைய உரிமை தொடர்பாக சர்வதேச சமூகத்துடன் பேசாமல் இருந்துவிட முடியாது. ஏனென்று சொல்லினால் இலங்கை அரசாங்கம் இதுவரைக்கும் த எங்களுடைய பிரச்சனைக்கு அல்லது தமிழ் மக்களுடைய பிரச்சனைக்கு செவி சாய்த்ததாக இல்லை என்ற விஷயம் யதார்த்தமானதாக இருக்கிறது. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லிட்டோம்னால், இந்தியாவை தமிழ் மக்கள் ஆதரிப்பதன் ஊடாக அல்லது இந்தியாவை அரவணைத்து செயற்படுவதன் ஊடாக மட்டும்தான் தமிழ் மக்களுக்கான சரியான ஒரு தீர்வை பெற்றுக்கொள்ள முடியும். அதே நேரத்தில் இந்தியாவை நாங்கள் அதாவது ஒதுக்குவதன் ஊடாகவோ அல்லது இத இந்தியாவை புறந்தள்ளி செயற்படுவதன் ஊடாகவோ எதனையும் சாதித்து விட முடியாது. ஏனென்றால் இந்தியாவை தாண்டி அது அமெரிக்காவாக இருந்தாலும் சரி, வேறு எந்த நாடுகளாக இருந்தாலும் சரி, செயற்பட போறது கிடையாது. இந்தியாவுடைய அனுமதியுடன் தான் எந்த நாடும் எந்த நடவடிக்கையை எடுத்தாலும் செய்யும் என்றதுதான் உண்மையான விஷயமாக இருக்கிறது. இதுக்கு அமெரிக்கா கடந்த காலங்களில் செயற்பட்ட விதத்தையும் இந்த இடத்துல குறிப்பிடுறது பொருத்தமாக இருக்கும் நினைக்கிறேன். என்றால் அப்படியான சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கிறது. சரி, எப்படி இருந்தாலும் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றார். யாழ் கிளிநொச்சி மாவட்டத்திலே அந்த மக்களால் தெரிவு செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற வகையிலே ஈழம் தமிழர்களுடைய பிரச்சனைகள் தொடர்பாக நிச்சயமாக அந்த நடந்து கொண்டிருக்கிற அந்த இந்தோ பசிபிக் மாநாட்டில் சரி எவர் எப்படி விமர்சனத்தை செய்தாலும் அந்த விமர்சனம் என்றது நிச்சயமாக வந்து கொண்டுதான் இருக்கும். அதே நேரத்தில் விமர்சிப்பவர்களும் வந்து கொண்டுதான் இருப்பார்கள். ஆனாலும் கூட அதனையும் தாண்டி மக்களுடைய நலன் சார்ந்து ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்களாக மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர் என்ற வகையிலே தமிழ் மக்களுடைய பிரச்சனை தொடர்பாக அந்த தமிழ் மக்களுடைய அந்த இனம் சார்ந்து இந்த இனம் படுகின்ற அவலங்கள் சார்ந்து அந்த பிரச்சனையை வெளிக்கொண்டு வர வேண்டிய பொறுப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களுக்கு இருக்கிறது. நல்லது சொந்தங்களை, மீண்டும் ஒரு காணொலி ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.